ஐயா வணக்கங்க.
வணக்கம் சார்.
அவங்க பேர் ஊர் சொல்லுங்க.
நாங்கள் பேர் சித்தப்பா.
எத்தனை வருஷம் விவசாயம் பண்ணுறீங்க?
நாங்கள் ஒரு 8 வருஷம்.
அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அதுக்கு முன்னாடி கூலி கீலி பண்ணிவிட்டு மக்காச்சோளம் மலத்துக்கு போட்டுட்டு இருந்தோம். ராகி இந்த மாதிரி விவசாயம் பண்ணிட்டு.
விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தீங்க இதுவும்.
ஆமாம் ஆமாம், விவசாயம் தான்.
அது ஏன் 8 வருஷம் அப்படின்றீங்க? 8 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்ன
அது இன்னும் இந்த மாதிரி விவசாயம் இல்லைங்க.
இந்த மாதிரி வேலை செய்ய?
மலத்துக்கு மட்டும் நாங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓ ஓ ஓ வேற ஆளுக்கு விவசாயம் பண்ணிட்டு இருந்தீங்க.
இல்லைங்க.
கூலி வேலை அந்த மாதிரி போயிட்டு இருந்தீங்களோ?
கூலி வேலை, மலத்துக்கு ஒரே வருஷத்துக்கு ஒரே வேலை.
அந்த மாதிரி போயிட்டு இருந்தீங்களோ? அப்படிங்களா?
ஆமாம்
அங்கேயே வேலை செய்யாமல் விவசாயத்துக்கு எப்படி வந்தீங்கன்னு கேட்குறேன்.
சார், அங்கே நாங்கள் செய்கிறதுக்காகுமா நம்ம காட்டு ஒரு 2 ஏக்கர் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு இது வந்துட்டு.
இதெல்லாம் வந்துட்டீங்க. சரி, ஓகேங்க. நம்ம போன வீடியோவில் உங்களோட வெங்காய சாகுபடி பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து முட்டைக்கோசு பற்றி பார்க்கலாம்.
ஆமாம், இப்போ சரிங்க.
முட்டைக்கோசில் இது என்ன ரகங்க? அது
இது ரகம் வந்து பேர் அது என்ன,
ஹைப்ரிட் தான் அது.
ஹைபிரிட் தான். ஹைபிரிட் தான், அதுக்கு வேறு பேர் இருக்குது. நாங்கள் மறந்துட்டு அதை கொஞ்சம்.
அப்படிங்களா? சரி, இதுதான் முதல் தடவை முட்டைக்கோஸ் பண்ணி ஏற்கனவே பண்ணியிருக்கீங்களா?
இல்லை பண்ணியிருக்கோங்க.
எத்தனை தடவை பண்ணியிருக்கீங்க?
இப்போ நாங்கள் ஒரு 10 தடவை பண்ணிருக்கோம்.
10 தடவை முட்டைக்கோஸ். இதே நிலத்தில் பண்ணீங்களா இல்லை பயிர் மாற்றி?
வேறு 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 போட்டிருக்கோங்க.
இதுக்கு முன்னாடி என்ன பயிர் பண்ணியிருந்தீங்க இதில்?
இதுக்கு உருளைக்கிழங்கு போடுறேன்,
ஆ ஆ
கோஸ் போடுறேன்.
ம்.
இது இப்போ உருளைக்கிழங்கு போடுற, இது எடுத்துகிட்டு உருளைக்கிழங்கு போடுறேன்.
இதை எடுத்துகிட்டு உருளைக்கிழங்கு போட போகிறீங்க. ம். சரி.
அந்த அதை போட்டால் வராதுங்க, மாற்றி மாற்றி போடணும்.
ம் ம். சரிங்க. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து இதில் உருளைக்கிழங்கு தான் பண்ணியிருந்தீங்களா?
இல்லை, இதுக்கு முன்னாடி வெங்காயம் போட்டிருந்தேன்,
இப்போ முட்டைக்கோஸ் போடுறீங்க, அடுத்த தடவை உருளைக்கிழங்கு மாற்றிப்பீங்க.
கோஸ் போட்டால் மாற்றிக்கோங்க.
சரி, இது எத்தனை ஏக்கர்? இது 2 ஏக்கரில் பண்ணியிருக்கீங்க.
இது 2 ஏக்கர் வருங்க.
2 ஏக்கரில் எவ்வளோ இது நட்டீங்க?
ஒரு ஏக்கருக்கு வந்து 25,000 30,000 பயிர் நடணும்.
30,000 பயிர் நடணும்.
பயிர் நடணும்.
எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க அந்த பயிர்?
நர்சரிங்க
நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்தீங்க. எவ்வளோ கொடுத்து வாங்கிட்டு வந்தீங்க?
65 காசு ஒரு பயிருக்கு.
65 காசு ஒரு பயிர்.
பயிர்
எவ்வளோ எத்தனை பயிர் நட்டீங்க?
25,000
25,000 பயிர். எத்தனை ஏக்கருக்கு? 2 ஏக்கருக்கு 25,000.
ஒரு ஏக்கருக்கு.
அப்போ 2 ஏக்கர்னா 50,000 பயிர் தேவையோ?
தேவைப்படுது. 50,000 55,000 இப்போ தேவைப்படுது.
சரி, இப்போ நடுறதுக்கு முன்னாடி இந்த நிலத்தை என்ன பண்ணீங்க? பண்ணணும் எத்தனை தடவை ஓட்டணும்?
உழவு ஓட்டுறோம். ஒரு 4 இடம் 3 தடம் 4 தடம் ஓட்டுறோம், உழவு ஓட்டுறோம்.
ம்.
அப்புறம் உரம் போடுறோம்.
என்ன உரம்?
அதை டிஏபி போடுறோம்.
ஆ ஆ
முதல்ல போடும்போது டிஏபி விட்டால் அவ்வளோதான்.
ம். நடுறதுக்கு முன்னாடியே பண்ணிடுறீங்க டிஏபி. இல்லை, நடுறதுக்கு முன்னாடி எல்லாரும் ஆட்டு உரம் மாட்டு உரம் தானே போடுவாங்க, நீங்கள் ஏன் டிஏபி போடுறீங்க?
மாட்டோட போடுறோங்க சார். அதுவும்
அது எவ்வளோ போட்டீங்க?
ஒரு ஏக்கருக்கு வந்து நான் 4 டிராக்டர் 5 டிராக்டர் ஓட்டலாம்.
ஓட்டிருக்கீங்களா? ஓட்டுனீங்க, அதுக்கப்புறம் தான் டிஏபி போட்டிங்களோ?
ஓட்டுங்க.
ஏன் டிஏபி, என்ன காரணம் டிஏபி போட்டீங்க?
டிஏபி போட்டால் கொஞ்சம் நல்லா வருது அப்படின்ட்டு போடுறோங்க. அதுதான் மெயினு.
ஆ ஆ. அதுக்காக பண்ணீங்க. சரி, நடும்போது எப்படி நட்டீங்க? கையிலே?
கையில் தான், கையில் தான். பம்பு ஒரு 1.5 அடி.
எவ்வளோ இடைவெளி விட்டீங்க? 1.5 அடி.
1.5 அடி வேணும் வேணும்.
1.5 அடி வேணுமா இதுக்கு? அதுக்கு கம்மியாக பண்ணலாமா இல்லை ஜாஸ்தி பண்ணலாமா?
இல்லை, அதுக்கு கம்மி பண்ணாலும் ஆகாது. அதுக்கு தூரமாக போட்டாலும் இது வராது, டன்னேஜ் வராது.
அதனால வந்து 1.5 அடின்றது சரியான அளவு.
1.5 அடி தண்ணி சொட்டுதில்ல ட்ரிப்ளு, அதர் நேரத்துக்கு ஒரு ஒரு வச்சுக்கிறது.
ஆ ஆ ஓ, அதுக்கேற்ற மாதிரி இந்த ட்ரிப்பை வச்சிருக்கீங்க. ட்ரிப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த தண்ணி ஊற்றுற மாதிரி நட்டு வச்சிருக்கீங்க.
ம், ஆமாம், நட்டு வச்சுக்கிறோம்.
சரி, அதுக்கப்புறம் நட்ட பிறகு நீங்கள் என்ன வேலைகள் பண்ணணும்? நட்டுட்டீங்க, நட்ட பிறகு என்ன தண்ணி கொடுக்கறது, என்ன உரம் எப்படி பண்ணுவீங்க?
அடுத்து நாங்கள் மாமூல் உரம் எப்படி கொடுப்பாங்க வெங்காயக்கு, அதே மாதிரி இதுக்கு கொடுக்கணும்.
3 உரம் கொடுக்கீங்க.
மூணு வருதுங்க சார், களை வருது.
இதில் களை வருமா? இதில் இது நட்ட எத்தனை நாள் இதில் களை வரும்? இதில்
நெட்டை ஒரு 20 நாளைக்கே வருது இது.
ஃபர்ஸ்ட் இது ஆரம்பத்தில் மருந்து அடிக்கிறீங்க.
ஆமாம்,
ஏன் இந்த ஆரம்பத்தில் கை களை எடுக்க
இப்போ எடுக்கிறது இல்லைங்க.
ஏன், என்ன காரணங்க?
காலை நாங்கள் உழ ஓட்டு தானே இந்த மாதிரி ஓட்டுற, அப்போ களை வர்றதில்ல, களை இல்லை. நெட்டில் தண்ணி கிண்ணி போட்டு அப்புறம் தான் களை வர்றது. ஒரு 25 நாளுக்குள்ளே வர்றது.
கை களை எடுக்கிறது இல்லை, கை களை எடுக்கிறீங்க.
எடுத்துடுவாங்க, எடுத்துருவாங்க.
அதுக்கப்புறம் என்ன உரம் எப்படி இதில் எத்தனை தடவை உரம் கொடுப்பீங்க இதில்?
இதுலேயும் வந்து 2 தடவை கொடுத்துருக்குறேன், அவ்வளோதான்.
ம் சரி. இதில் பூச்சி நோய் தாக்குதல் எதனா இதில் உண்டா? இதில்
பூச்சி வந்து இதுக்கு வந்து ரொம்ப பார்த்துட்டு மருந்து அடிச்சே ஆகணும் கம்பல்சரி.
என்ன இதில் பொதுவாக என்ன பிரச்சனை வரும் இதில்?
மருந்து எடுக்கலைன்னா புழு வந்து இந்த மாதிரி இருக்குதுல்ல, ஓட்டை பண்ணுது.
ஆ ஆ இதில் அந்த புழு மட்டும் தான் வருமா, வேறு எதனா பிரச்சனை வேறு எதுவும் வராது?
இல்லை, ஜாஸ்தி வந்து புழுதான் இதுக்கு ஏட்டு புழுதான்.
ஆ ஆ அதுக்கு என்ன மருந்து தான் வாங்கிட்டு வந்து அடிக்கிறீங்க?
மருந்து ஓட்டு.
சரி, இங்கே கேவிகே எதுவும் இல்லையா? அரசாங்க அறிவியல் நிலையம் எதுவும் இல்லையா?
இன்னும் ஒன்றும் பண்ணுறது இல்லைங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இங்கே நாங்கள் ஊரில் வந்து ஒருத்தர் பண்ணுவாங்க. இப்போ
நீங்கள் அவங்ககிட்ட போய் தொடர்பு பண்ணி கேட்கலையா?
கேட்கல, இன்னும் கேட்கல.
இயற்கையில் நிற்க எதுவும் கேட்கல?
அவர் பண்ணு அப்படி சொல்கிறாங்க, பண்ணல அப்படின்ட்டு இருக்கிற.
ஆ ம்
இப்போ ஒரு 6 ஏக்கரை பார்த்துட்டு பண்ணல அப்படின்ட்டு இருக்கிறோம்.
இல்லை, நான் அதை கேட்கல. இப்போ பூச்சி நோயெல்லாம் வந்திருக்கு, அது இயற்கையில கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அரசாங்கத்துலேருந்து எந்த உதவியும் அவங்க பண்ணலையான்னு கேட்குறேன்.
பண்ணலங்க.
நீங்கள் போய் கேட்கலையா, இல்லை அவங்க பண்ணலையா?
அவங்க நாங்கள் கேட்கலன்னா நாங்கள் மருந்து வாங்கிட்டு வந்து எடுக்கிறோம், அவ்வளோதான். நாங்கள்
சரி, மருந்து வாங்க போய் அவங்கள போய் தொடர்பு கொண்டு கேட்கலாம்ல. அரசு எவ்வளோ அரசு அதிகாரிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு போய் அக்ரி ஆஃபீஸர்லாம் இருக்காங்க, அவங்கள போய் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாம்ல?
ஆமாம். கேட்கலங்க கேட்கல.
நீங்கள் கேட்கல, கேட்டால் உதவி செய்கிறாங்க.
தெரிலங்க சார், அது தெரிலங்க.
அது நீங்கள் அதில் தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா அவங்க சொன்ன அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அதோட பரிந்துரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து மகசூல் அதிகரிக்கும், உங்கள் நிலமை வந்து பாழாகாமல் இருக்கும்.
ம், ஆமாம் ஆமாங்க.
ம் சரிங்க.
ம்,
இப்போ வந்து அறுவடை அப்படின்னும் போது இதில் எப்போ அறுவடை வரும்? இதில்
இது வந்து 90 நாள் ஆகுது.
3 மாதம் பயிர் அது.
ம், 3 மாதம் வேணும்.
இப்போ இதில் எவ்வளோ மகசூல் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
எதுங்க சார்?
இதில் மகசூல் டன்னேஜ்
டன்னேஜுங்களா? அதான் சார், ஒரு பயிருக்கு 1/2 கிலோ வருது, 1 கிலோ வருது, 3/4 கிலோ வருது, 1.5 கிலோ வருது.
எவ்வளோ வந்தால் உங்களுக்கு நல்ல லாபம்? உங்களுக்கு
நம்மளுக்கு நல்லா டன்னேஜ் வந்தால் தான் லாபங்க.
எவ்வளோ?
ஒரு 25,000 பயிருக்கு 20 டன்னரு லாஸ்ட்டில் வரணும்.
20 டன்னாவது வரணுன்றீங்க. எவ்வளோ அதிகபட்சம் நீங்கள் எவ்வளோ மகசூல் எடுத்திருக்கீங்க? நான் இதுக்கு முன்னாடி நட்டேன், அப்போ வந்து நல்ல மகசூல் கிடைச்சதுன்னா எப்போ எடுத்திருக்கீங்க?
சார். அப்போ நாங்கெல்லாம் கோஸில் வந்து நல்லா எடுத்துருக்கோங்க.
நல்லா எவ்வளோ மகசூல் எடுத்திருக்கீங்க?
டன்னு 25,000 ரூபாய் பயிர் போட்டால் 25,000 டன்னு எடுத்துருக்குறேன்.
25 டன் எடுத்திருக்கீங்க.
எடுத்துருக்குங்க.
25,000 பயிர் போட்டு அதுதான் லாபம் அப்படின்றீங்க.
ம் ஆ லாபம் தான்.
இப்போ எவ்வளோ வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
இதில் வந்து வரணும் சார், 20க்கு மேலே வரணும்.
இதில் எவ்வளோ டோட்டலாக எவ்வளோ பயிர் போடுறீங்க?
இது ஒரு 22 டன் 25,000 பயிர் என்ன போட்டிருக்கேன்.
ஒரு ஏக்கருக்கு 25,000 பயிரா?
ம் ஒரு இல்லை ஒரு 2 ஏக்கர் வரணுங்க.
ஒரு ஏக்கருக்கு. அப்புறம் 2 ஏக்கர் 50,000 பயிரில் வச்சுருக்கீங்க.
இதில் கொஞ்சம் இருக்குது, அப்புறம் வாழை இருக்குது 2 ஏக்கரில்.
சரி, 25,000 பயிர் இதில் வச்சுருக்கீங்க.
ம் வச்சுருக்கோங்க.
25 டன் வந்தால் லாபம் தான் அப்படின்றீங்க.
லாபம்னா அதுக்கு தக்க ரைட் வந்தால், ரைட் வரலான்னு லாபம் இல்லை.
ம் ம்.
டன்
இப்போ பயிர் பார்த்தா எப்படி தருது உங்களுக்கு?
ஒரு ஆள் பரவாயில்ல சார், ஒரு ஆள் பரவாயில்ல
பரவாயில்ல. ஐயா இப்போ எவ்வளோ ரேட்டு போகுதுங்க அது?
சார். ஒரு ஒரு ட்ரிப்பு ஒரு ஒரு ரேட்டு கிடைக்குது. ரேட்டு வந்து கன்ஃபார்ம் இல்லை எவ்வளோ போகுது அப்படின்ட்டு.
ஆ.
மைசூர் மார்க்கெட்லேயே 5 ரூபாய் இருந்தால் இங்கே 2 ரூபாய்க்கு வாங்குறாங்க.
ம்
3 ரூபாய் செலவு அப்படின்ட்டு வச்சுக்குவாங்க அவர். ஏன்னா வெட் கூலி, வாடகை, ஆள் கூலி அதெல்லாம் கழித்து 2 ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க.
ம் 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 ம்.
அங்கே 5 ரூபாய் இருந்தால், அங்கே 3 ரூபா 2 ரூபாய் இருந்தால் 1 ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க. இங்கே
அப்போ ஒரு ரூபாய் எடுத்த நஷ்டம் தானே உங்களுக்கு?
ஒன்றும் கட்டுவலையாதுங்க.
சரி, அப்போ என்ன பண்ணுவீங்க இந்த பயிரை? ஒரு ரூபா அப்படின்னும் போது நஷ்டம் உங்களுக்கு.
ஆமாம், என்ன செய்யறதுங்க சார், நீங்கள் கொடுத்தே ஆகணும்.
அப்போ என்ன பண்ணுவீங்க? ம் ம்.
1 ரூபாய்க்கு கொடுக்கலன்னா ரொட்டோவேட்டர் ஓட்டணும்
சரி, கோஸ் வந்து குறைஞ்சபட்சம் எவ்வளோ போயிருக்கு, அதிகபட்சம் எவ்வளோ விலை போயிருக்கு?
சார். ஒரு ட்ரிப்புக்காக 30 ரூபாய்க்கும் போயிருக்குது, 25 ரூபாய்க்கும் போயிருக்குது, 20 ரூபாய்க்கும் போயிருக்குது.
அப்படி. ஆ ஆ ஆ
ஆனால் நம்மளுக்கு கிடைக்கல, அது எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை, ஒரு ஒரு சீசனுக்கு.
ஆ ஆ. சீசனுக்கு
ஆமாம், ஏன்னா கோஸ் போட்டிருக்காங்க 30 ரூபாய் ஆச்சானா ரைட்டு எல்லாரும் போடுவாங்க. ஓ ரைட்டு 30 ரூபாய் இருக்குது அப்படின்ட்டு அப்போ 1 ரூபாய்க்கு கேட்குறது காலையில், அப்படி பண்ணுவாங்க.
கண்டிப்பாக. ஆ ஆ கரெக்ட் தான். அப்போ விலை கம்மியாகுது, விலை போகுது. இப்போ விவசாயிகள் எல்லாம் ஒத்துமையாக சேர்ந்து என்ன பயிர் பண்ணால் என்ன லாபம் வரும் அந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணால் கண்டிப்பாக லாபகரமாக பண்ணலாம்.
ம் அது எப்படி கண்ணு நாங்கள் பார்க்குறது சார். இப்போ ரைட் கிடைக்குது அப்படின்னு பண்ணுறோம், லாஸ்ட்லேயே ரைட்டு கம்மியாகிடுச்சு நமக்கு தெரியுது.
பண்ணுறீங்க, புரியுது. சரி, ஓகேங்க. நான் கேட்ட கேள்விக்கு நிறைய விஷயங்களை பகிர்ந்துறீங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி சார்.